KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 1/5/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் ரெண்டு விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. அட்டகாசமான மயிலை காளை கன்று, நல்ல உடம்பு நோட்டத்தில் சைனிங்காக நல்ல கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா முதலாவது வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நல்லா செவலை கன்று, நெட்டு நீளத்தில் நல்லா ஒரு நைஸ் குவாலிட்டியில் நீளத்துலேயும் நல்லா கைகால் ஊக்கத்துலேயும் நல்லா வால் இறக்கம் தாடக்கூடி எல்லாமே நல்லா நைஸ் குவாலிட்டியில் வந்திருக்கக்கூடிய கன்று. சின்ன முகத்தில் நல்லா பயிர் கொம்பு வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான தெளிவான செவலை காளை கன்று. கால் கருப்பு ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. தொப்புள் கூடி இறக்கம் தொங்கல் கிடையாது. தாடையும் நல்லா அருந்தாடையில் இருக்குதுங்க. கன்று நேட்டு போக்குல நல்லா நேட்டு போக்கு சரியா நல்ல நீட்டு போக்காக இருக்குதுங்க. எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டுருக்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதையும் முழுமையாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா வயது ஒரு 7 to 8 மாதம் இருக்குங்க. நல்ல ரட்டநாடி உடம்புல வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நெஞ்சகலம் நல்ல நெஞ்சகலம் இருக்குது. தோல் நைஸு நல்ல தோல் நைஸுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குது. குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் கிடையாது. புறமாடு ஏத்தம் நல்லா இருக்குதுங்க. பட்டவால் பைவால் இல்லாமல் நல்லா உருட்டுவால் இருக்குதுங்க. சுறுசுறுப்பும் கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல படபடப்பான நல்ல ஒரு தோற்றத்தில் இருக்குதுங்க. குழாம்புனாலும் நல்லா உருட்டி வச்ச மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பில் இருக்குதுங்க. பட்டை குழம்போ வளர்ந்த குழம்போ இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இந்த கன்றுக்கு வயது 8 மாதம், சுழி சுத்தம்ங்க. சின்ன முகத்தில் நல்லா கண்ணாமூடி புறப்போட்டு இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 18,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு விலையில முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது நம்ம எந்த மாடு எந்த கன்றையும் போடுறது கிடையாது. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு தெளிவாக நீங்கள் பார்த்து எடுக்கிறவங்க வந்து தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகைகள் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன வாடகை தொகை வருமோ அதில் பாதி வாடகை தொகையை செலுத்தினால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இந்த கன்றுக்கு வயது 8 மாதம், சுழி சுத்தமாக இருக்குங்க. விற்பனை விலை 18,000ங்க. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு விவரங்கள் ஏதாவது நம்ம சொல்ல தவறியிருந்தாலும் உங்களுக்கு எது சந்தேகம் இருந்தாலும் தெளிவுபடுத்தி நீங்கள் ஃபோனில் பேசிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கலாமுங்க. நேரில் வந்து கொடுத்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் கொண்டாந்து இறக்கி விட்டு போட்டு நம்ம மீதி தொகையை வந்து வண்டியில் வாங்கிக்கிறோமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. கன்றுகள் அப்படிங்கிறது ஒரு 10 கன்றுகளாவது இந்த வேலையிலையும் குறைஞ்சது ஒரு 10 கன்றுகளாவது நம்ம இடத்துல இருந்துகிட்டே தான் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பாருங்கள். வெயில் காலம் அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா தினமும் 4 கன்று 5 கன்றுகள் நம்மளுக்கு கிடைக்கவும் மாட்டேங்குது. நம்ம இருந்தாலும் நம்ம ஒரு 2 கன்றுகள் அளவாக போட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து டெய்லியும் விற்பனை பதிவு போட்டுட்ருக்கிறோம். நீங்களும் வெயில் காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு பண்டங்களை அளவாக நீங்கள் குறைச்சி அளவாக வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பாக பராமரிப்பு பண்ண முடியுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல உடம்பு நோட்டத்தில் நல்ல சுட்டித்தனமாக இருக்கக்கூடிய வலது பக்கம் மச்சத்தோட நாக்கு மச்ச நாக்கோட நல்ல புறமாடு ஏற்றத்தில் வால் சன்னத்துலேயும் புறமாடு நல்ல ரட்டநாடி மாடுங்க. நல்ல வால் பொறப்பு, கைகள் கருப்பு, சாட்டை வரட்டு இருக்க நல்ல ஒரு வால் சன்னம்ங்க.
கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 கோடி உயரத்தில் இன்னும் 2-3 மாதத்தில் வந்து வண்டி பழக்கத்துக்கு தயாராகக்கூடிய நல்ல ஒரு வாய்க்கடிசான கொட்டை தீவனம் தவிடு எது போட்டிங்கனாலும் பட்டையை சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சுங்க. நம்ம ஏற்கனவே இந்த கன்று நம்ம வீடியோ போட்டிருப்போம். அன்றைக்கி வீடியோவில் பார்த்ததுக்கு இன்றைக்கி பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக தெரியுங்க. ஏன்னா நல்ல டிஃபன் 2 நேரம் பயங்கரமாக எடுத்துக்குது, எந்த ஒரு கழிப்பும் கிடையாது. தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் சரி, வைக்கோல் சோளத்தட்டு நீங்கள் குப்பையில் கட்டினீங்கனாலும் பயங்கரமாக மேய்ஞ்சி நல்ல மாடாகக்கூடிய மாடுங்க. பருத்தி கொட்டையில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா திரும்பியே பார்க்க வேண்டியதில்லை. அந்தளவுக்கு நல்லா வாய் கடிச்சு நல்லா சாப்பிட்டுக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிச்சு இருக்குதுங்க. நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய நல்ல வாய் கடிச்சு இருக்குது. தாடை ரொம்ப அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறக்கம் இல்லை. வலது பக்கம் மச்சத்தோட மச்ச நாக்கில் நல்லா பின்வாடு ஏற்றத்தில் போகிறப்ப வேணுங்கிறவங்க தேடிட்டு இருக்கிறவங்க நீங்கள் வாங்கலாமுங்க. கண் சுறுசுறுப்பு, கொட்டை தின்னு ஓட்டு கைகாலெலாம் பரபரன்னு இருக்க மாட்டேங்குது. அவுத்து பிடிச்சா பயங்கரமாக குதிக்குது, ஓடுதுங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருக்குது. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சுழிகள் எல்லாமே ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குங்க. உடம்புல நல்ல நோட்டமாக இருக்கும். வீடியோவில் பார்க்குற ஃபோட்டோவில் பார்க்குறத விட இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்குங்க. நல்ல புறமாடு, வால் சன்னம், ரெட்டை நாடி உடம்பு, ரெட்டை பின்மாடல் நல்லா உங்களுக்கு ஒரு அகலமுங்க. பற்கள் 8 பற்கள், குறைபாடு இல்லாமல் கழிப்புச்சுழி இல்லாமல் தெளிவான கன்று. விற்பனை விலை அப்படிங்கிறது ஒரு 33 ரூபாயில முன்ன பின்ன அனுசரித்து வரும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிற தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.